ஆனா விஸ்வாமித்திரருக்கு உள்ளுக்குள்ள என்னன்னா, தன்னலம் கருதாது நம்ம சொன்ன உடனேயே பன்னெண்டு வயசு குழந்தை வந்துடுத்தே, இந்த குழந்தைக்கு ஏதாவது ஸ்டைபெண்டாவது கொடுக்க வேண்டாமா? இப்ப இன்டர்ன்ஷிப்னு போனா ஏதாவது ஒண்ணு கொடுப்பா இல்லையா, இந்த குழந்தைக்கு ஏதாவது கொடுக்க வேண்டாமான்னு பார்த்தார். என்ன கிஃப்ட் பண்ணலாம்னு நினைச்சார். கல்யாணம் பண்ணி வச்சுடலாம் அப்படின்னு அவர் பாவம் அவர் அபிப்பிராயத்திலே இது ஒரு பெரிய கிஃப்ட்னு நினைச்சுட்டு இருக்கார். சரி, என்னன்னா அப்பதான் அவருக்கு யாதிருச்சிகமாய் ஒரு மெசேஜ் வந்தது. என்னன்னா பக்கத்துல இப்ப நம்ம இருக்கிறதெல்லாம் பீகார்ல தான் அவரோட இன்டர்ன்ஷிப். பிறந்தது உத்தரப்பிரதேஷ், இன்டர்ன்ஷிப் ஃபுல்லா பீகார். இப்ப யூனிவர்சிட்டி எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்னு இருக்கு இல்லையா, இவர் வசிஷ்டா யூனிவர்சிட்டியில தான் கிராஜுவேட் பண்ணார். யூனிவர்சிட்டி எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம்ல விஸ்வாமித்திரர் கிட்ட ஒரு ஆறு ராத்திரி வந்திருக்கார். இவர் நேர நேபாள மாநிலத்துக்கு போக வேண்டும், ஏனெனில் சிவதனுசுக்கு பூஜை நடந்திருக்குன்னு சொன்னான். அப்படி சொன்ன உடனே ராமருக்கு தோணிடுத்து, விஸ்வாமித்திரருக்கு தோணிடுத்து, நம்மள கூற்றுக்காலே நம்ம போவோம். அவர் தான் பிரம்ம ரிஷியா இருக்கிறதுனால அவருக்கு தெரியும் சீதைன்னு அங்க ஒத்தி இருக்கா. அதனால ராமா லக்ஷ்மணா நீங்க என்னோட வாங்கோ, ஒரு டீ டூர் போட்டுட்டு போலாம். ஏன்னா இப்ப மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன்ல இந்த detour has become the norm பாருங்க, எங்க போனாலும் சுத்த வேண்டியதா இருக்கு. அதனால உங்க ஊரு கூட நம்ம இப்படி சுத்தி நேபாள் வழியா போகலாம் அப்படின்னு போறார். அப்ப போற ரிஷிகள்லாம் கேட்டா, ராமனுக்கு என்ன பெருமை? ஏதாவது பெருமை இருக்கணும் இல்லையா, ஏதாவது ஒரு இடத்துல போய் கலந்துக்கணும்னா. அப்போ விஸ்வாமித்திரர் ஒரு விஷயம் சொன்னார். நீங்கள்லாம் நினைச்சு பாருங்கோ, ஒரு ராட்சசனை வதம் பண்ணிட்டு இன்னொத்தனை விட்டு வச்சான் ராமன். ஏன் இன்னொத்தனை வதம் பண்ணப்படாதான்னு கேட்டா, நான் சொன்னேன் நவமி திதியில பிறந்தவாளுக்கு அந்த தோஷம் உண்டு. அது மட்டும் இல்லையா, தர்மகூத்த வியாக்கியானத்துல எடுக்கிறார். இந்த ரெண்டு பேரோடு போரிடுவதற்கு முன்பு ராமன் போரிட்டது தாட்டகாவோடு. தாட்டகாவோட ரெண்டு குழந்தைகள் தான் சுபாகு மாரீச்சாள். தாட்டகாவை வதம் பண்ணிட்டு அடுத்தது பிள்ளைகளோட வதம் யுத்தம் ஏற்படுறது இல்லையா. அப்போ ஒத்தனை மட்டும் கொன்னுட்டு இன்னொத்தனை விட்டு வச்சதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அம்மாவுக்கு அந்திம சம்ஸ்காரம் பண்றதுக்கு ஒரு பிள்ளை இருக்கணும், அதனால ஒரு பிள்ளையை விட்டு வச்சார்னார் தர்மகூத்த வியாக்கியானத்துல. அப்பேற்பட்ட பெருமை இந்த ராமருக்கு இருக்குப்பான்னு சொன்ன உடனே இவர் மிதிலாப்பட்டினத்துக்குள்ள நுழையணும். நுழையும் போது மிதிலோபவனம்னு ஒரு சிதிலம் அடைஞ்ச ஆசிரமம். அந்த சிதிலம் அடைஞ்ச ஆசிரமத்துல ராமர் கேட்கிறார், இது யாருதுன்னான்னு கேட்கும்போது அவர் சொல்றார், கௌதமர்னு அந்த காலத்துல ஒரு மகர்ஷி இருந்தார். அவருக்கு ஒரு தர்ம பத்னி அகல்யான்னு இருந்தா. அந்த அகல்யாவும் கௌதமரும் வசித்து வாழ்ந்த இடம் இது.
இப்ப ராமர் நல்லா கால்குலேட் பண்றார். ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம அரசாணிப்பாளைய வெங்கடாத்வரி கவி எடுக்கிறார். இவாளுக்கு யாராவது குழந்தைகள் இருந்தாளான்னு கேட்கிறார். அப்போ விஸ்வாமித்ரா, yeah yeah they had a son called Shatanand. Where is that Shatanand working அப்படின்னா, Shatananda is the Purohita to Janaka. ஜனகருக்கு புரோஹிதரா இருக்கக்கூடியவர் தான் அகல்யா கௌதமரின் பிள்ளை. இப்போ ஜனகர் தம் பிள்ளைய பெண்ணை வந்து ராமருக்கு கொடுக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார்? தன்னுடைய புரோஹிதர்கிட்ட கேட்பார், இவனுக்கு பேக்ரவுண்ட் செக் பண்ணி பாரு, லிங்க்டின்ல என்ன சொல்றது, இவன் என்ன படிச்சிருக்கான், யார் கீழே படிச்சிருக்கான், சர்டிபிகேட்டை ஒரு வாட்டி பாரு, ஒரு வாட்டி ஆதார் இதெல்லாம் கேஒய்சியில இவனுக்கு ஆயிடுதா, கரெக்டா இவன் நோ your customer correct தானே, எல்லாம் பண்ணி பார்க்கணுங்கிறார். அப்போ புரோஹிதர் கிட்ட தான் கேட்பார். புரோஹிதர் எப்போ ராமரை பத்தி ஒசத்தியா சொல்லுவார்? தன் குடும்பத்துக்கு ஏதாவது நல்லது நடந்தா ராமரை பத்தி ஒசத்தியா ஜனகர் கிட்ட சொல்லுவார். தன்னுடைய குடும்பத்துல என்ன கடினம், அம்மாவும் அப்பாவும் வெகு காலமா பிரிஞ்சிருக்கா. அப்போ ராமர் யோசிச்சார், இந்த சதானந்தருடைய திருத்தாயாருக்கு நம்ம சாப விமோசனம் கொடுத்துட்டோம்னா இந்த குடும்பம் ஒன்னா சேர்ந்துரும். அப்ப சதானந்தருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படும். இந்த சதானந்தர் ஜனகர் கிட்ட சொல்லி அந்த ஜனகர் தன் பெண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பார்னு லக்ஷ்மி சஹஸ்ரத்துல ஒரு ஸ்லோகத்துல பிரயத்ன ஸ்தபகத்துல வெங்கடாத்வரி கவி எடுக்கிறார். எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா, இந்த விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்தை சதானந்தர் சொல்றாரு. இந்த விஸ்வாமித்திரர் யார் தெரியுமாப்பா? ஒரு காலத்துல க்ஷத்ரியரா இருந்தவர். வசிஷ்டருடைய ஆசிரமத்து கொல்லப்புறத்துல இருந்த பசுவை தனக்கு வேணும்னு நினைச்சார். வசிஷ்டர் மறுத்துட்டார். ரெண்டு பேருக்கும் யுத்தம் ஏற்பட்டது. ரிஷியாய் ராஜ ரிஷியானார். அப்புறம் இவர் தவம் மேற்கொள்ளலாம் நினைக்கும் போது மேனகையின் அழகுல வசப்பட்டார். ஒரு பெண்ணை ஈன்றெடுத்தார். சகுந்தலான்னு பேர். பட்சிகள்லாம் சம்ரட்சித்து கொடுத்த பெண் அவள். அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டார் இல்லையா? சகுந்தலா என்ன தானே பண்ணிட்டா? அதனால பண்ணி வச்சுட்டு இன்னொரு இடத்துல தவம் மறக்காம சொல்றேன் பாருங்க, ஏன்னா அந்த துஷ்யந்தன் மறந்துட்டான். அதனால இதெல்லாம் இந்த கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சு ஒரு ஒரு இடமா போய் தன்னுடைய தபோபலத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வெகு இடங்கள் சென்று காயத்ரி மந்திரத்தை கண்ணால் பார்த்தவர் விஸ்வாமித்திரர். இன்னைக்கும் நம்ம அர்க்கியம் கொடுக்கும்போது முன்னாடி பூர்வாங்கத்துல விஸ்வாமித்ர ரிஷிஹி அப்படின்னு தான் சொல்லுவோம். விஸ்வாமித்திரர் தான் இந்த ரிஷி. அந்த விஸ்வாமித்திரருடைய அனுகிரகத்தால காயத்ரி மந்திரம் கிட்டி இந்த விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்தை தான்ப்பா நான் சொன்னேன்னு சொன்னோம்னா இந்த குழந்தைய கூட்டுன்னு போறா. இவ போறதுக்குள்ள என்ன ஆயிடுறது, அந்த தனுஷ் பூஜை முடிஞ்சுருது, கொஞ்சம் லேட்டா போயிட்டு. இவ போன உடனே அந்த பூஜை முடிஞ்சுடுத்து. உடனே விஸ்வாமித்திரர் ரொம்ப சோகித்தார். அப்ப அவர் சொன்னார், ஜனகா குழந்தை பாவம் வந்திருக்கு, இமௌ குமாரௌ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமம் சொல்றார் ஜனகர். என்ன அழகா இருக்கா ரெண்டு பேரும் பாக்குறதுக்கு. ஏன்னர் அனந்தராம தீட்சிதர் வாழ் சொல்வார், ஜனகருக்கு இவ ரெண்டு பேரை பார்க்கும்போது ரெண்டு பேருமே எனக்கு மாப்பிள்ளை ஆக மாட்டாளான்னு யோசிச்சாராம். அவ்வளவு நன்னா இருந்தாராம் ராமலட்சுமணால் பாக்கிறதுக்கு. இமௌ குமாரௌ பத்ரம் தே தேவதுல்ய பராக்கிரமௌ கஜசிம்ஹகதி வீரௌ ஷார்தூல விருஷபோபமௌ பத்மபத்ர விசாலாக்ஷௌ கட்கதூணிர் தனுர்தரௌ அஸ்வினாவிவ ரூபேண சமுபஸ்தித யௌவனௌ.
இந்த இரண்டு இளைஞர்கள் யார்? இந்த இரண்டு பேருக்கும் தாமரையை ஒத்த கண்கள் இருக்கே, இவா யாருன்னெல்லாம் கேட்டார். ஆமாப்பா, இவா ரெண்டு பேரும் வந்திருக்கா, நீ தனுஷுக்கு பூஜை பண்றேன்னு சொன்னா அதுவும் சிவபெருமானுடைய தனுசு, நாங்க வரத்துக்குள்ள முடிஞ்சு போயிடுத்தே, அதனால கொஞ்சம் ஒரே தடவை அந்த தனுஷை காமியேன்னார். தனுஷை கொண்டு வந்து நிறுத்தினா. இப்போ விஸ்வாமித்திரர் ரெண்டு பேர் உட்கார்ந்துட்டு இருக்கா, ராம லக்ஷ்மணாள். வத்ச குழந்தாயின்னு அர்த்தம், ஒரு கன்றுக்குட்டிக்கு வத்சன்னு பேரு. அந்த ரெண்டு பேர் இருக்கும்போது இளையவனே, இளையவனுக்கு வத்சன்னு பேர், குழந்தைன்னு பேர். வத்ச அப்படின்னார். லக்ஷ்மணர் எழுந்து நின்னார். வத்சன்னு விஸ்வாமித்திரர் கூட்டம்னா லக்ஷ்மணர் எழுந்து நின்னார். கொஞ்சம் பயமா எடுத்து விஸ்வாமித்திரருக்கு, ராமாயணமே கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கு, இவர் எதுக்கு எழுந்து நிக்கணும்? அதனால வத்சராம. அப்போ லக்ஷ்மணன் அமர்ந்து ராமர் எழுந்தாராம். தனு பஷ்ய, தனுஷ பார்த்துட்டு வான்னார். நம்ம ஆத்து குழந்தை பார்த்துட்டு வந்துரும், என்னமா இருக்குமா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும். It is Nimbus five thousand அப்படின்னு சொல்லிட்டு வந்துரும் இல்லையா? இவர் போனார். தனு பஷ்ய, தனுஷ பார், பஷ்ய சப்தம் தான் இருக்கு, பாருன்னு தான் அர்த்தம். உடனே பெரியவாச்சான் பிள்ளை தனி ஸ்லோகி வியாக்கியானத்தை எடுத்து காண்பித்தார். பார்னா என்னன்னா எடுத்து பார்னு அர்த்தம். அந்த எடுத்து எங்கன்னா ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ்ன்னு ஒண்ணு உண்டு. மேத்ஸ்ல எக்ஸ்னா ஒரு வேரியபிள், ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ்ன்னு உண்டு. அது நம்ம பிசிக்ஸ்ல லாட்டன்ட் ஹீட்னு சொல்லுவோம், மறைஞ்சு இருக்கும். எடுத்து பார், அது எப்படி சொல்லணும்னா வத்சராம தனு பஷ்ய, எடுத்து அந்த தலையை உருட்டுறதுல அந்த எடுத்து வந்துருமா. ராமர் போய் எடுத்தார். அந்த அந்த வில்ல தூக்கும் போதே ஒரு ஸ்டைலோட தூக்கினார். அதாவது அவ அவ பல பேர் வந்து எந்த சாமக்ரி தளிகை பண்றாளோ அவ தளிகை பண்ற விதத்திலேயே தெரியும் this will be consumable dish இல்லையா? அவ அந்த தோரணையே அத இப்போ இப்படி ஒருத்தர் பண்றாருன்னு வச்சுக்கோ, Let's take two hundred grams of urad dal and some jalapeno to go with it and some cottage cheese. இது பண்ணி சாப்பிட்டு நம்ம உயிரோட இருக்கணுமே. அதனால அவ பண்ற விதமே, ராமர் அந்த வில்ல ஒசத்துற விதமே அவ்வளவு நல்லா இருக்கான். வத்சராம தனு பஷ்ய, அந்த ராமர் அந்த வில்ல தூக்கினாராம், நான் ஏத்தினாராம், அதை முறிக்கணும்னு நினைச்சாராம். ஏன்னா முறிக்கணும்னு அவர் அபிப்பிராயம் இல்லை, தன்னுடைய வீரத்தை காண்பிக்க வேண்டும்னு. அதுல ஏற்கனவே ஒரு கிராக் இருந்திருக்கு, டம்முன்னு முறிஞ்சுடுத்து. ரொம்ப ராமருக்கு ரொம்ப பேடா ஃபீல் பண்ணிட்டார். இந்த பெரிய இந்த ஸ்வரோஸ்கி கடைக்கெல்லாம் போறோம்னு வச்சுங்கோ, எந்த பக்கம் திரும்பினாலும் ஏதாவது உடையற மாதிரியே இருக்கும். அவன் வேணும்னுட்டே அப்படி வச்சிருப்பான். ஏன்னா எதெல்லாம் உடையறதோ நம்ம அதுக்கெல்லாம் we have to compensate. When it is broken treat it as soldன்றுவான். அதனால ராமர் ரொம்ப வருத்தப்பட்டார். ஜனகரை பார்த்து சொன்னார், sir I didn't mean to sir, it just broke. ஜனகர் சொல்லி, do not worry about that at all, marry my daughter. This came as a shocker இல்லையா? ஏதோ வில்ல முறிச்சதுக்கெல்லாம் கல்யாணமா?
இல்லையா? உடனே வந்து சீதை கையில மாலையோட இப்படி இப்படி ஜம்முன்னு ஒரு மாலையோட நின்னுட்டு இருக்கா. அப்பதான் ராமர் ரொம்ப அபிப்பிராயப்பட்டார், எங்க அப்பா பார்த்து வச்ச பெண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு விட்டார். இந்த அவதாரத்துல, இந்த ஒரு அவதாரத்துல மட்டும். அடுத்தது கிருஷ்ணா அவதாரம் இருக்கு பாருங்கோ, அது அவளுக்கு யார் மாட்டு பொண்ணுன்னு கூட தெரியாது. நீ யாருமா, நீ ரொம்ப நாளா நம்ம மாத்துல இருக்கே, நானும் உங்க மாட்டு பொண்ணுதான். விஸ்வாமித்ர ச ராமஸ்து ஸ்ருத்வா ஜனகபாஷிதம் வத்சராம தனுః பஷ்ய இதி ராகவம் அப்ரவீத். விஸ்வாமித்ரர் ராமரை பார்த்துட்டு வத்சராம தனுః பஷ்யான்னு சொன்னார் இல்லையா, இதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஸ்லோகம், டூ தௌசண்ட் ஒன் ஸ்லோகம். தபஸ்வாத்தியாய நிரதம்னு வால்மீகியும் நாரதரும் பேசின்ற முதல் ஸ்லோகம் தபஸ்வாத்தியாய நிரதம். அக்ஷரம் த சஹத்வா ராட்சசான் சர்வான் ராமன் சுபாகுவை கொன்னு மாரீச்சனை ஓட்டிவிட்டு தாட்டகாவுக்கு அந்தியேஷ்டி செய்ய வேண்டும்னு ஒரு ராட்சசனை பிழைக்க வைத்த ஸ்லோகம் ஆயிரத்தி ஓராவது ஸ்லோகம். சஹத்வா ச. விஸ்வாமித்ரரின் வாக்கை ஆக்ஞையை கேட்டு ராமன் சென்று வில்லை முறித்த ஸ்லோகம் விஸ்வாமித்ரஸ்து வி தத் ச வி. புரியுறதோ இந்த ஸ்லோகங்கள் என்ன, எப்படி நம்ம வந்து we speak of the Da Vinci Code இல்லையா, ஒரு லாஸ்ட் சப்பர் பிக்சரை வச்சு ஒரு கோடுங்கிறோம். ராமாயணமே ஒரு கோடு தான். இருபத்தி நாலு அக்ஷரங்கள் பொருந்திய காயத்ரி, சூரியனை வழிபடக்கூடிய காயத்ரி இருக்கக்கூடிய ஒரு கிரந்தம். அதனாலதான் இந்த ரெண்டாவது ரகசியத்துக்கு அடியேன் ஒரு பேர் வச்சிருக்கேன், கேட்ச் டுவெண்ட்டி ஃபோர். டுவெண்ட்டி டூல இருபத்தி நாலு அக்ஷரங்கள் காயத்ரீம் சந்தசாம் மாதா, இருபத்தி நாலு அக்ஷரங்களோடு கூடிய காயத்ரி மந்திரம் இருக்கக்கூடிய ஸ்லோகம். என்ன ஒரு தாட் ப்ராசஸ் இருந்திருக்கணும் வால்மீகிக்கு. சி வால் இப்ப ராமாயணத்தையே பிராச்சீன பத்ததியில அடியேன் நவாகமா சொல்லின்னு போலாம். முதல் நாள் ராம ஜனனம், ரெண்டாவது நாள் சீதா கல்யாணம், சித்திரக்கூட்ட கமனம், பாதுகா பட்டாபிஷேகம், ஜடாயு மோக்ஷம், சுக்ரீவ பட்டாபிஷேகம், அங்குலிய பிரதானம், விபீஷண சரணாகதி, ராம பட்டாபிஷேகம். ஆயிடுத்து. முதல் நாள்லேன்னு சொல்லிவிடுவேன், பூர்வ சரித்திரத்துல இதை பார்த்தோம், அடுத்த நாள் இதை பார்க்க போறோம். ராமாயணம் ஏற்கனவே நீங்க பல மகான்கள் கிட்ட கேட்டவா படிச்சவா. இது ஒண்ணும் ராமாயணம்ங்கிறது இப்ப ராமருக்கும் சீதைக்கும் கல்யாணம் ஆச்சுங்கிறத புதுசா நான் சொல்ல போறது இல்ல. காலேஜ்ல இருக்கும்போது ரொம்ப உபன்யாசங்கள்லாம் மிஸ் பண்ணுவேன். அப்போ ஒரு தடவை என்னாச்சு, எங்க கேம்பஸ்க்கு வெளியில ஒரு ஹிந்தியில பேசக்கூடிய ஒரு உபன்யாசகர் வந்து உபன்யாசம் பண்ண போறாருன்னு சொன்னான். ஏதோ பெரிய ஆழ்ந்து புஸ்தகங்கள்லாம் எடுத்துன்னு போனேன், நோட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. அவர் ஆரம்பிச்சார், சீதா மையா ने राम जी से शादी किया, दोनों बन गए, बन जाने के बाद सीता जी का अपहरण हो गया, तो हनुमान जी गए, उन्होंने बहुत प्रयत्न किए, फिर राम जी ने सेतु बना के सीता जी को छुड़वा दिया। यही है रामायण। நான் புஸ்தகம் பேனாவெல்லாம் எடுத்துட்டு போய் என்னமோ நோட்ஸ் நாலே லைன்ல முடிச்சுட்டு போயிட்டார் அவர்.
அடியேனையுடைய அபிப்பிராயம் என்னன்னா, ராமாயணம்ங்கிறது ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் we have to go one step deeper and understand what is relatable to us. இன்னைக்கும் நம்ம காயத்ரி மந்திரம் சொல்றோம்னா இந்த காயத்ரி மந்திரம் சூரியனை வழிபடக்கூடியது. சூரிய வழிபாடு மெக்சிகோலேந்து கம்போடியா வரைக்கும் இருக்கு. ஏன் சுவாமி நீங்க அதெல்லாம் சொல்றேன்? அந்த காலத்துல தீட்சிதர்லாம் கம்போடியா மெக்சிகோ பத்தி எல்லாம் சொல்ல மாட்டாரு, நீங்க ஏன் சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்தில் எல்லா குழந்தைகளும் படிக்கக்கூடிய ஒரு syllabus state board, I C S E, C B S E, international baccalaureate எல்லாம் படிக்கிறா. இப்ப எல்லாத்துலயும் ப்ரூஃப் கேட்கிறா. ஒண்ணும். ரெண்டாவது என்னன்னா, அதே குழந்தைகள் என்ன நம்மள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறா, ஏன் பெருமாள் எல்லா அவதாரமே இந்தியாலேயே எடுக்கணும்? கொஞ்சம் கிரீஸ், அர்ஜென்டினா இல்லையாப்பா, ரொனால்டோலாம் என்ன பண்ணுவார்? ஸோ அங்க அப்படி கொஞ்சம் அப்படி மெலோனி அங்க இருக்கா இட்டலியில, அந்த பக்கம் கொஞ்சம் எடுக்கிறது, ஆஸ்திரேலியால எடுக்கிறது. ஏன் இந்தியாலேயே வெஸ்ட் மாம்பலத்திலேருந்து மாட்டுங்காக்குள்ளதான் அவதாரம் எடுக்கணுமான்னு கேட்கிறா. ஞாபகம் வச்சுங்கோ, இந்த நேச்சர் வர்ஷிப், சூரியனை வழிபடுறது, சந்திரனை வழிபடுறது, நட்சத்திரங்களை வழிபடுறது எல்லாம் எல்லா தேசத்திலையும் இருந்தது. Once the Western religions came, these cultures slowly vanished. The only civilization that was worshipping nature and still continues to worship nature remains Sanatana Dharma. இந்த நான் வந்து மெக்சிகோல சூரியனை வழிபட்டா, கம்போடியால வழிபட்டான்னு ஏன் இந்த பிக்சர் போடணும்னா, நாளைக்கு உங்க பேரன் பேத்திக்கு நீங்க காமிக்கணும். சி my processes, ஒரு ஏதோ பிராச்சீன காலத்தை பெருமாள் வந்தாராம், கேட்டாராம், அதை சொன்னாராம் அப்படின்னு பாடிட்டு போறது மட்டும் இல்ல, இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு எப்படி வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் கேள்வி கேட்பா, அதை நம்ம வியூகிச்சு நீங்கள்லாம் இந்த நோட்ஸை எடுத்து காமிக்கணும். அப்ப காமிச்சேன்னா அவளுக்கு கொஞ்சம் கன்வின்ஸ் ஆவா, ஓஹோ இவ்வளவு விஷயம் இருக்கு போல இருக்கு. See, retaining is the biggest task in Sanatana Dharma. நான்லாம் இந்த விதேசங்களுக்கு போகும்போது எங்களுக்கு இமிகிரேஷன்ல ஒரு கேள்வி கேட்பா, oh you say you're religious speaker, have you come to convert? By yes. ஏன்னா Hindus as Hindus have come to convert. ஹிந்துக்களை ஹிந்துக்களா கன்வெர்ட் பண்றதுக்கே ரொம்ப காலமாயிடுது இல்லையா? நம்ம வேற மதத்துல இருக்கக்கூடியவாளை நம்ம ஏன் உட்காந்து கன்வெர்ட் பண்ணுவானே, அவரவர்கள் அவர்கள் மதத்தில் இருக்கட்டும். ஹிந்துஸை கன்வின்ஸ் பண்றதே இப்போ பெரிய டாஸ்கா இருக்கு. ஏன்னா அதுலயே நம்ம வோக் எராக்கு போயிட்டோமே. அதனால இப்ப இந்த இவ்வளவு அட்லஸ் எல்லாம் போட்டு twenty three and half degree rotation revolution படிச்ச ஜாகிரபி எல்லாம் ஞாபகப்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, இவ்வளவு சுருக்கமா நம்ம அழகா சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் இவ்வளவு பிரசித்தம். இது ஒரு பக்கம் சொல்லியாச்சா? இப்ப உடனே ஒரு கேள்வி இதோட சேர்ந்து வரும், தமிழர்களுக்கு காயத்ரி மந்திரம் தெரியுமா? அத வட இந்தியாவில் பார்ப்பனியர்களின் திணிப்பு அது சொல்வா இல்லையா? நீங்கள் பார்த்தசாரதி போன்றவர்கள் இதை வடக்கிலிருந்து கைபன் போலன் வழியாக எடுத்து வந்தீர்கள், எங்கள் தமிழர்களுக்கு இல்லை. அடியேனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் அருணகிரிநாதரை விட ஒரு பெரிய தமிழர் இல்லை.
அவர் திருப்புகழ் எடுக்கிறார். காலைக்கே முழுகி குணத்திக்கினில் ஆதித்யா என பகர் தர்ப்பணம் காயத்ரி ஜபம் செய்து, திருப்புகழ்ல வருது காயத்ரி ஜபம் பண்ணிருக்கான்னு வருது. ராமாயணத்தில் உள்ளதா? அடுத்து அது ஒரு கேள்வி கேட்பான். ராமாயணத்துல இருக்கு. எங்கன்னா ராமர் விஸ்வாமித்திரரோட போகும்போது கார்த்தால எழுந்து பரமம் ஜபம், ஒரு ஜபம் பண்ணார்னு இருக்கு. அது காயத்ரி என்று உள்ளதா? இல்லை. அந்த வியாக்கியானத்துல சாவித்ரின்னு எடுத்திருக்கா. அது என்ன ஜபம்னா சாவித்ரி ஜபம்னு எடுத்திருக்கா. அப்படின்னா ராமாயண கால உன்னையே யோசிச்சு பாருங்க, மகாபாரதத்துல ஒரு கதை வரும், சாவித்ரி சத்யவான். ஏன் அவளுக்கு சாவித்ரின்னு பேரு? ஏன்னா அவ அப்பா அஸ்வபதி எத்தனையோ தடவை காயத்ரி மந்திரத்தை சொல்லி அந்த பொன் குழந்தை பிறந்தா, அதனாலதான் சாவித்ரினே பேர் வச்சார்.